நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கடன் தீர்வதற்குண்டான எளிய பரிகாரம். எல்லாரும் ஹாரஸ்கோபி பார்க்கும்போது, மேடம் எங்களுக்கு வீட்டு கடன் இருக்குது, வண்டி கடன் இருக்குது, இதெல்லாம் சொல்லுறா, நிறைய EMI இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அப்போ இதெல்லாம் எங்களால் கட்டவே முடியல மேடம், ஆசாசையாக ஒரு விஷயத்த பண்ணணும், கடைசியில் கடனில் எல்லாமே மூழ்கி போயிடுச்சு மேடம் அப்படின்னு சொல்கிறா. யார் பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் கூட அவளும் வந்து எங்களுக்கு கடன் இருக்குன்னு சொல்கிறா. அப்போது அன்றாடம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் அவளும் எங்களுக்கு கடன் இருக்குன்னு சொல்கிறா. அப்போ யாராக இருந்தாலும் சரி, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கடன் தீர்வதற்குண்டான எளிய வாழ்வியல் வழிபாடுகள் பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே இந்த பரிகாரத்தை எளிய முறையில் நம்ம செய்து நம்மளுடைய அத்துணை கடன்களையும் நம்ம தீர்த்து கொள்ளலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மாதத்தில் ஒரே ஒரு முறை என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தி வரும். நான் எல்லாருக்கும் அதிகப்படியாக சொல்கிற விஷயம், சங்கடங்களை தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. பௌர்ணமிக்கு 4வது நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. இப்போ மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு அடுத்து 4வது நாட்கள் சதுர்த்தி வரும். அந்த சதுர்த்தி தான் சங்கடகர சதுர்த்தி. இது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறா, அது சதுர்த்தி எப்போ மேடம் வரும், அந்த சங்கடகர சதுர்த்தி தேய்பிறையா வளர்பிறையா அப்படின்னு சொல்லி கேட்பா. வளர்பிறையில வழிபாடு பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முக்கியமான சுப நிகழ்வுகளை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் அசுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறையில செய்யும்போது அது தேஞ்சு போயிடுமா. அதனால தான் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பௌர்ணமிக்கு 4வது நாள் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி உங்கள் ஊரில் எல்லா ஆலயங்கள்லையும் பண்ணுவாள். அப்படி பண்ணுற கோவில்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சங்கடகர சதுர்த்தி வந்து மாலை நேரத்தில் தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாலை நேரத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் சந்திர உதயம் எப்போ அப்படின்னு பார்ப்பா. சந்திர சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சந்திர உதயம் மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 9:10க்கு ஆரம்பிக்கும். இந்த மாதம் 8:50க்கே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கோவில் ஆலயத்தில் எழுதி போட்டிருக்கா. அப்போ ஒவ்வொரு மாதத்திலும் அந்த நிலா உதயத்தை பார்த்துட்டு தான் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிப்பா. அப்போ நாம் என்ன பண்ணணும், அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யமகண்ட வேலை வரும். ஓகேங்களா? அப்போ அந்த என்னைக்கெல்லாம் சங்கடகர சதுர்த்தி வருதோ அன்று வந்து நீங்கள் காலண்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு யமகண்ட வேலை வரும். அந்த யமகண்ட வேலையில் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற பிள்ளையாரை வழிபாடு பண்ணலாம். அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அரச மரம், வேப்ப மரம், அத்தி மரம், எந்த மரம் இருந்தாலும் சரி, எல்லா விநாயகரும் அந்த பிள்ளையாரும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மரத்தடியில் தான் வச்சுருப்போம். அதில் அரச மரத்தடி பிள்ளையார் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த அரச மரத்து பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வெற்றிலை, 2 களிப்பாக்கு, 2 வாழைப்பழம், ஒரு 11 ரூபாய் நாணயம், ஓகேங்களா? எப்படி வேணாலும் வச்சு அந்த விநாயகர் ஆலயத்தில் யார் வந்து வழிபாடு அந்த பண்ணி கொடுக்குறாளோ, அந்த கோவிலில் வந்து பூஜை பண்ணி கொடுப்பா இல்லையா, அவா கிட்ட இதை வந்து நம்ம ஒரு பவ்யமாக ஒரு மனசார ஒரு கோரிக்கை வச்சு எனக்கு இந்த கடன் தீரணும். எப்போவுமே கடன் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற ஒரே விஷயம், நம்மளுடைய வம்சாவளியில் யாரெல்லாம் பிள்ளையாருக்கு கடன் கட்டாமல் விட்ட தோஷம் இருக்கோ அவ தான் மிகப்பெரிய கடன்காரனாக ஆகிறா. அதனால தான் ஊருக்கு ஒரு பிள்ளையார், வீதிக்கு ஒரு பிள்ளையார் அப்படின்னு இருக்கிறது. அப்போ பிள்ளையாரை வழிபாடு பண்ணாவே நம்மளோட கடன் தீர்ந்து போயிடும். அப்போ பிள்ளையாருக்கு நம்முடைய வம்சாவளி கடன் கட்டாத வம்சாவளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுறா. அப்போ பிள்ளையார் கோவிலில் போட்டு இந்த மாதிரி எல்லாம் வச்சு அந்த கோவிலில் பூஜை பண்ணுறவாட்ட இதை கொடுத்துண்டு அவள் மடியில் வச்சிருங்கோ அப்படின்னு சொல்லுங்கள். திரும்ப வாங்காதீங்கோ, ஓகேங்களா? அது யார் வேணாலும் யூஸ் பண்ணிட்டு போகிறா, அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதை கொடுத்து மனசார வழிபாடு பண்ணணும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த யமகண்ட வேலையில் கொள்ளு வந்து சாமிக்கு படைக்கலாம். ஒன்று வந்து வேக வச்சு சாமிக்கு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கலந்து உருண்டையாக பிடிச்சிண்டு வழிபாடு பண்ணிட்டு வரவாளுக்கு நம்ம பான்சஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு வழியில் கொள்ளை வந்து நீங்கள் தானம் பண்ணணும். அப்படி தானம் பண்ணி தொடர்ந்து தொடர்ந்து, ஏன்னா நம்ம கடன் வந்து ஒரு முறை வாங்கியிருக்க போகிறதில்ல, நிறையா தடவை கடன் வாங்கியிருப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் கடன் வாங்கினேன் மேடம், அதுக்கப்புறம் அது 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, அப்படி தானே நம்ம சொல்கிறோம். அப்போ உங்கள் வழிபாடு ஒரே முறையில் தீரணும்னா எப்படி தீரும்? தீராதில்ல. அப்போ ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியிலையும் நீங்கள் மனசார வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களோட புண்ணியம் அதிகமாக இருந்தால் ஒரே முறையில் கூட இந்த கர்மா தீந்துரும். அப்போ நாம் எந்த அளவுக்கு புண்ணியம் செய்திருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் கொல்லை வந்து அந்த அர்ச்சகருக்கோ இல்லை அந்த கோவிலில் வந்து யார் ஒர்க் பண்ணுறாங்களோ வேலை செய்கிறவாளுக்கோ கொல்லை தானம் கொடுக்கணும். ஒரு கிலோ வாங்கி அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தானம் கொடுத்துருங்க. உணவாகவும் நீங்கள் அதே மாதிரி செஞ்சு சாமிக்கு படைச்சுட்டு வரவாளுக்கு பான்சஸ் பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பூஜைலாம் பண்ணி முடித்தோடனே உங்களோட கைகளில் வந்து கொள்ளை வச்சு அந்த விநாயகர் ஆலயத்துக்கு வெளியில் நின்றுண்டு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நின்றுண்டு உங்கள் தலையை வந்து 9 முறை வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஆன்டி கிளாக் வைடில் சுற்றுங்க, ஓகேங்களா? சுற்றி கால்படாத இடங்கள்ல போடலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வந்து பறவைகள் போயின்னு இருக்கு இருக்கிற இடமா இருந்தாலும் அங்கே கொண்டு போய் போடலாம். ஆனால் கோவிலுக்குள்ளே போடக்கூடாது, ஓகேங்களா? வெளியில் போட்டுக்கோங்க. கால்படாத இடம், ரோடோட ஓரம் இதெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணி இதெல்லாம் முடிச்சுண்டு வெளியில் வந்து பிள்ளையாரோட ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா சிதற தேங்காய் தான்.
அப்போ சிதறு தேங்காயை நீங்கள் உடைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் எத்தனை லட்சங்களாக இருந்தாலும் கோடிகளாக இருந்தாலும் அதற்குண்டான வருமானம் வரும். எப்படி மேடம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பா. எப்படி வரும்? கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதில் நமக்கு பொருளாதாரம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரம் வந்து நம்ம கடனை கட்ட போகிறோம், என்ன கவலை வரப்போகிறது? அந்த வளர்ச்சி உங்களுக்கு கிடைச்சிரும். எப்போவுமே கேது கடன், கேது அப்படின்னா பிள்ளையார். புதன் தசை நடக்கிறது, புதன் புக்தி நடக்கிறது, புதனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம். இந்த ப்ராசஸ் எல்லாம் வரும்போது தான் அதிகப்படியான கடன்களை வாங்குறா. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னா நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தியில் யமகாண்ட வேலையில் பிள்ளையாருக்கு ஒரு வழிபாடு பண்ணிண்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவாக்கிட்ட நீங்கள் ஒரு தொகையை கொடுத்துனீங்கன்னா அந்த மாதத்தில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அந்த பணம் அப்படியே தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதத்தில் 10,000 ரூபா கடன் கட்டுறீங்கன்னா அடுத்த மாதமும் அந்த 10,000 ரூபா உங்களுக்கு வருமானம் கிடைச்சின்னு இருக்கும். நம்ம எவ்வளோ கடன் வாங்கிட்டு இருக்கோமோ அதனோட ஒரு பகுதி நமக்கு இறைவனால் வந்துட்டே இருக்கும். அப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா கொள்ளுதான். அந்த யமகண்ட வேலையில் செய்ய செய்ய நம்மளுடைய கடன்கள் படிப்படியாக விலகும். நிறைய ஹாரோஸ்கோப் கேட்கும்போது முதல்ல கேட்குற விஷயம் கடன் எப்போ விலகும், என்ன வழிபாடு பண்ணால் எங்களுக்கு கடன் தீரும்? என்ன மேடம் எளிய பரிகாரமாக சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் செஞ்சால் கடன் தீருமா? கட்டாயமாக கடன் தீரும். ஒரு விஷயத்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். நம்ம மந்திரம் மாய எதுவும் சொல்லலை. நாகப்பெருமான்கிட்ட போயிட்டு உங்களுடைய வம்சாவளி கடனை கட்டுனாவே உங்களுக்கு கடன் தீந்துரும். இதை புதன்கிழமை கூட செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு புதன் தசா, புதன் புக்தி, புதனோட அந்தரம் கூட போயிட்டு இருக்கும். அப்போ கூட நான் சொல்லுவேன், சார் ஒவ்வொரு புதன்கிழமையும் காலம்பர புதன் ஹோரை வரும், 6 to 7 வரும். அந்த ஹோரையில கூட போய் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. உங்களோட கடன் வந்து படிப்படியாக விலகி கடனுக்குண்டான பொருளாதாரம் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தாலும் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நம்மளுடைய சேனலை பார்க்குறவா எல்லாருமே கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு நம்மளுடைய வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம். எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி சொல்லுவா, மேடம் நீங்கள் சொன்ன விஷயம்லாம் நாங்கள் பண்ணணும், எங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவா. அப்போ நல்ல விஷயங்களை தான் நம்ம கொடுக்குறோம். நாம் கொடுக்குற விஷயங்களை கண்டிப்பாக செய்ய முடியக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும்.